வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜூலை லாஸ்ட் வீக் Market எப்படி இருக்க போகுது. அதாவது வார வாரம் வந்து நமக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பைரியில் இருக்கிறோம். ஃபர்தராக வந்து இறங்குமா ஏறுமா, ஸ்ட்ராங் சப்போர்ட் என்ன, அதாவது குரூசியல் சப்போர்ட் என்ன, ஜூன் மந்த்து எக்ஸ்பிரி வீக்கில் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எஃப்ஐஸ் வந்து எத்தனை பர்சன்ட் ஷார்ட் இருந்தாங்க, அப்போ அந்த வாரத்தில் வந்து என்ன ஆச்சு. அதே மாதிரி இப்போ மந்த்லி எக்ஸ்பைரியில் இருக்கிறோம். இப்போ இந்த வாரம் வந்து எஃப்ஐஸ் வந்து எவ்வளோ ஷார்ட்டில் இருக்கிறாங்க, இந்த வாரம் என்ன நடக்க போகுது அதை பார்க்கணும். வார வாரம் வந்து லாட் ஆஃப் ஈவெண்ட் இருக்குது, ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 14 IPO இந்த வாரம் வந்து வரப்போகுது. அதெல்லாம் என்னென்ன IPO, அது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, என்னென்ன ஐபிஓன்னு கொடுக்குறேன். இதுக்கு வேணால் நான் ஒரு செப்பரேட் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய யூடியூப் சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரைட், இப்போ டைரெக்டாக வந்து கண்டென்ட்டுக்கு போயிடலாம். அதாவது லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிறது மெயினாக பார்க்கணும். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் இந்த ஒரு வருஷத்தில் இல்லாத ஆல்மோஸ்ட் 1 இயர், இந்த ஒரு வருஷத்தில் இல்லாத கண்டினியூவாக நம்ம Market வந்து ஃபோர்த் வீக்காக வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இதுக்கு முன்னாடி எப்போ அந்த மாதிரி டவுனில் வந்துச்சு அப்படின்னா last year 2024 October month வந்து கண்டினியூவாக 4 வாரம் டவுன் ஆயிருந்துச்சு. இப்போ அதுக்கு அடுத்து இப்போ இந்த வாரம் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, லாஸ்ட் வீக் இருந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ் நியூஸ் பார்த்துடலாம். அதாவது இந்தியா யூகே ட்ரேட் டீல் வந்து சைன் ஆயிருக்குது. ஓகே, இதனால் வந்து Market டுக்கு ஏதாவது பெனிஃபிட்டா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, அப்படி தான் தெரியுது. ஆக்சுவலாக லாஸ்ட் தேர்ஸ்டே நம்ம Market ரன்னிங்கில் இருக்கும்போதே இந்தியா யூகே ட்ரேட் டீல் வந்து சைன் பண்ணாங்க அரௌண்டு 2 o'clock. அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம Market வந்து டவுனில் தான் இருந்துச்சு. ஃப்ரைடே வந்து 200 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிடுச்சு. ஸோ இந்தியா யூகே ட்ரேட் டீல்னால நம்ம Market டுக்கு எந்த ஒரு பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. பட் அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கு அடுத்ததான் வந்து மான்சூன் எபோ ஆவரேஜ் ரெயின்ஃபால் வந்துருக்குது. அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஏன்னா நம்ம இந்தியாவுடைய முதுகெலும்பே வந்து விவசாயம், அந்த விவசாயத்துக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்குது. அதுக்கப்புறமா வந்து குளோபல் Market எல்லாமே நல்லா தாங்க இருக்குது நம்ம Market டை தவிர. அதாவது ஜாப்பனீஸ் நிக்கி வந்து லாஸ்ட் வீக் 5% ஹையில் போய் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது யூஎஸ் ஜப்பான் வந்து ட்ரேட் டீல் வந்து சைன் பண்ணியிருந்தாங்க, 15% டேரிஃப், அதனுடைய பாசிட்டிவ் நியூஸு. ஓகே, இதுதான் வந்து பாசிட்டிவ் நியூஸ், வேறு எதுவும் பாசிட்டிவ் நியூஸும் கிடையாது. நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து இதுவரையும் சைன் ஆக கிடையாது, டிலே ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குது சண்டே, பட் சாட்டர்டே ஒரு நியூஸ் ஒன்று வந்துருக்குது. என்ன நியூஸ் வந்துருக்குது அப்படின்னா, 5th round பேச்சுவார்த்தை வந்து வாஷிங்டனில் லாஸ்ட் வீக் வந்து முடிஞ்சிருச்சு. நீ 6th round பேச்சுவார்த்தை வந்து ஆகஸ்ட் 2nd week new டெல்லியில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆகஸ்ட் 2nd week வரையும் நமக்கும் யூஎஸ்க்கு ட்ரேட் டீல் வந்து சைன் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? அது வந்து 6th round அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதுவரையும் வந்து உடன்பாடு ஏற்படவில்லை இந்தியாவுக்கும் America வுக்கும். ஓகே, இந்த நடுவில் வந்து ட்ரம்ப் ஏதாவது வேறு ஏதாவது வார்னிங் கொடுக்குறாரா, இல்லை இனிமேல் வந்து நாங்கள் ட்ரேட் டீல் பற்றி நாங்கள் பேச போகிறதில்ல, இதுதான் டேரிஃப் அப்படின்னு சொல்ல போகிறாராங்கிறது தெரியல. அவர் வந்து சகட்டு மணிக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுத்துட்ருப்பாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கிற கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஒரு 4-5 கம்பெனி தான் வந்து நல்லா கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி வந்து Nifty 50யில் வந்துட்டு இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எல்லாமே வந்து ரொம்ப வீக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருந்தா கூட அது Market டில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. லாஸ்ட்டு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்த பஜாஜ் ஃபைனான்ஸு நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்குறாங்க, inline with expectation, but 5% Market டில் வந்து டவுன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து வந்துட்டு இருக்கிற கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்போர்ட் பண்ணல நம்ம Market டுக்கு. அதுக்கடுத்தது வந்து எஃப்ஐஸ் கண்டினியூவாக செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நெகட்டிவ் நியூஸ். அதுக்கப்புறமா வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் பார்க்கும்போது தாய்லாந்து, கம்போடியா, அதாவது வார வாரம் ஏதாவது ஒரு நாடு ஒரு நாட்டு மேலே வந்து வார் வந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் வந்து ஹமாஸ், இஸ்ரேலு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே சைலண்ட் ஆச்சு. இப்போ வந்து புதுசாக வந்து தாய்லாந்து, கம்போடியா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லாமே வந்து நெகட்டிவ் நியூஸில் இருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex 294 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.36%, 81,463ல செட்டில் ஆகுது. Nifty 131 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.52%, 24,837ல க்ளோஸ் ஆகுது. இது வந்து வீக்லி பேசிஸ். ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து 1.5% 2.5% வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Nifty இந்த மாதம் இது வரையும் 2.5% டவுனில் போயிருக்குது. லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் கண்டினியூவாக ஃபோர்த் வீக்காக டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.7% வீக்லி பேசிஸ் டவுன் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது media, realty, ID 4% to 6% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது.
லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ஒரு அவுட் பர்ஃபார்மில் இருந்த இண்டெக்ஸ் என்னன்னா பேங்க் Nifty ஸ்லைட்லி ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஃபார்மா இண்டெக்ஸ் ஸ்லைட்லி ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? எஃப்ஐஸ் லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் 13,552 கோடிக்கு வந்து விற்றுருக்குறாங்க. டொமஸ்டிக் 17,932 கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இந்த மந்த்து, அதாவது ஜூலை மந்த் சோஃபார் இதுவரையும் 30,508 கோடிக்கு வந்து எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 39,825 கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட். இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கம்மிங் மண்டே, அதாவது ஜூலை 28 ஈவினிங் 4 o'clock இந்தியாவிலேருந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் டேட்டா வரப்போகுது, ஐஐபி டேட்டா. அதுக்கடுத்து டியூஸ்டேலேருந்து யூஎஸ்லேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது. வெனஸ்டே யூரோப் ஜோனுடைய ஜிடிபி வருது. அன்னைக்கு ஈவினிங் வந்து யூஎஸ்ஏலேருந்து GDP Fed interest rate decision night 11:30க்கு announcement பண்ணுறாங்க. இது வந்து ஜூலை 30th அன்னைக்கு. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 4.5% இருக்குது. பட் இவங்க வந்து ஃபோர்காஸ்ட்லேயே வந்து 4.5% தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு சேஞ்சும் பண்ண போகிறது இல்லைன்னு. பட் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த ஃபெட் ஈவெண்ட்டில். அதுக்கடுத்தா வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு ஜப்பானோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஜப்பானுடைய கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ், அதுக்கடுத்து வந்து ஜப்பானுடைய கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ், யூஎஸ் வந்து PCE price index data, Friday வந்து யூரோப் ஜோனுடைய Inflation இருக்குது. அதுக்கடுத்து வந்து non farm payrolls data, unemployment data, ISM manufacturing data, இது எல்லாமே வந்து யூஎஸ்ல வந்து வருது. ஓகேங்களா? இதுதான் வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் வர வாரத்தில் வந்து Monday Waaree energy, NTPC green, GAIL, IndusInd bank, BEL கொடுக்குறாங்க. Tuesday Asian paint, bank of India, L&T இவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. Wednesday Hyundai, IndiGo, Tata steel. Thursday Ambuja cement, Chola finance, Dabur, Eicher motor, Hindustan Unilever, Maruti, M&M, Sun Pharma, TVS motor இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. Friday ITC, MCX, Tata power. Saturday Federal bank, ABB இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க வர வாரத்தில். ஓகேங்களா? ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற ஐபிஓ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 14 ஐபிஓ வருது. மெயின் போர்டு ஐபிஓ பொறுத்தவரையும் நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியாக வந்து லக்ஷ்மி இந்தியா இவங்க வந்து ஐபிஓ வராங்க. இஷ்யூ ப்ரைஸ் 150லேருந்து 150 rupee 58 rupees per share. அதுக்கு அடுத்ததாக வந்து video security and surveillance product manufacture company Aditya Infotech இவங்க வந்து 640 ருபீஸ் வந்து 675 ருபீஸ் வந்து ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்தா வந்து டெபாசிட்டரி சர்வீஸ் NSDL இவங்க வந்து 760 ருபீஸ் வந்து 800 ருபீஸ் வந்து ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலாக NSDL வந்து இப்போ அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 1100 1200 ருபீஸ் இருந்துச்சு. இதுவும் வந்து ஆஸ் எக்ஸ்பெக்டட் ரேட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது 760 ரூபாயிலேருந்து 800 ரூபாய்க்கு வந்திருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன்.
Mumbai based real estate company Sri Lotus Developers, இவங்க வந்து 140 ருபீஸ் வந்து 150 ருபீஸ் ப்ரைஸ் பேண்டில் ஐபிஓ வராங்க. அதுக்கடுத்து வந்து Ahmedabad based Pre Engineering Buildings M&B Engineering வந்து 366 ருபீஸ் வந்து 385 ருபீஸ் பெர் ஷேருக்கு ஐபிஓ வராங்க. இது வந்து மெயின் போர்டு ஐபிஓ. அதுக்கடுத்து வந்து எஸ்எம்இ, அதாவது ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸில் வந்து பார்க்கும்போது ராஜ்காட் பேஸ்டு மொபைல் கம்பெனி, அதாவது உமியா மொபைல் அப்படின்ட்டு வருது. லாஜிஸ்டிக் ரிப்னோ, கேடெக்ஸ் ஃபேப்ரிக், டெக்யான் நெட்ஒர்க், மெகுல் கலர்ஸ், ரெனாய் பாலிகேப், இவங்க எல்லாமே வந்து எஸ்எம்இயில் வராங்க. இப்போ வந்து லைவ்ல இருக்கிற எஸ்எம்இ ஐபிஓ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Brigade Hotels, Shanthi Gold International, Patel Chemical, Shree Refrigerators, Sellora Industries, இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே ஓப்பன் ஆகிட்டு கம்மிங் மண்டே வந்து க்ளோஸ் ஆகுது இந்த ஐபிஓ. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 14 ஐபிஓ இந்த வாரத்தில் இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ எஃப்ஐஸோடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சர் பொசிஷன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். எஃப்ஐஸ் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் பேசிஸ் பார்க்கும்போது 86% ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். மற்ற மூணு பேருமே வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க. கிளைண்ட் வந்து 68%, domestic 62%, proprietor 61% index ஃபியூச்சரில் வந்து லாங்கில் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ இதே டேட்டா லாஸ்ட் ஜூன் மந்த் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஜூன் மந்த் ஃபோர்த் வீக் வந்து எஃப்ஐஸ் வந்து 82% ஷார்ட்டில் இருந்தாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஓகேங்களா? அப்போ வந்து Nifty யோட லெவல் வந்து 24,900. அந்த மந்த்லி எக்ஸ்பிரி வீக்கில் வந்து 24,900 வந்து 25,600 Nifty வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதாவது நல்ல ஒரு ஷார்ட் கவரிங் வந்துச்சு. ஆல்மோஸ்ட் 700 பாயிண்ட்ஸ் வந்து Nifty வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அந்த ஜூன் மந்த் எக்ஸ்பிரி வீக்கில். இப்போ வந்து ஜூலை சீரீஸில் எக்ஸ்பிரி வீக்கில் இருக்கிறோம். இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எஃப்ஐஸ் வந்து 86% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஷார்ட் கவரிங் வருமா அப்படிங்கிறது மெயினாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஒரு வேளை ஷார்ட் கவரிங் வருது, இப்போ 86% ஷார்ட்டில் இருந்தவங்க ஒரு 16% வந்து ஷார்ட் வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து 24,800 அரௌண்ட் இருக்குது Nifty. அட்லீஸ்ட் 25,200லேருந்து 25,300 வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது FIs once if squared the short position. அவங்க வந்து ஷார்ட் பொசிஷனை வந்து ஸ்கொயர்ட் பண்ணாமல், இல்லை நாங்கள் வந்து ரோல் ஓவர் பண்ணுறோம் இந்த ஷார்ட்டை அப்படின்னு ரோல் ஓவர் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஃபர்தராக ஃபால் வரும். ஈவன் ஆகஸ்ட் சீரீஸ்லேயும் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய பொசிஷன் வந்து ஷார்ட் கவரிங் பண்ணாமல் ரோல் ஓவர் பண்ணாங்க, இருக்கிற ஷார்ட் அப்படியே ரோல் ஓவர் பண்ணுறாங்க ஆகஸ்ட் சீரீஸ் அப்படின்னா ஃபர்தராக வந்து Market டவுன் ஆகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எஃப்ஐஸ் வந்து ஷார்ட் கவரிங் பண்ணுறாங்களா இல்லை வந்து ஷார்ட்டை வந்து ரோல் ஓவர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிற சப்போர்ட், அதாவது இந்த லாஸ்ட் 2 வீக்ஸாகவே நான் சொல்லிட்டு இருக்கிறது சப்போர்ட் சேம் லெவல் தான், 24,700 to 24,750. இந்த லெவலில் வந்து Nifty வந்து சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு அப்படின்னா நத்திங் டு வரி. சப்போஸ் இந்த லெவலுக்கு கீழே க்ளோஸ் ஆகுது, 24,700 சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா 24,700 கீழே Nifty க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் 24,450 தென் 24,000 வரையும் வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 25,200 25,300 வரையும் ரெசிஸ்டன்ஸ் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் இந்த வாரம் இருக்கிற ஒரு strong support zone 24,700 to 24,750, அதான் இந்த லெவல். இது வந்து எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மிடில் வந்தது. ஸோ இந்த ஜூன் மிடில் இருந்து Market ஏற ஆரம்பிச்சது 25,650 போயிட்டு இப்போ வந்து அகைன் வந்து ஜூன் மிடில் என்ன லோ வந்துச்சோ அந்த லோவுக்கு வந்திருக்குது. ஸோ 24,700 to 750க்கு கீழே க்ளோஸ் ஆனால் then will take next support 24,450, thereafter 24,000. ஓகேங்களா? ஸோ ஒரு மேஜர் அண்ட் குரூசியல் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,700 to 750 indicate பண்ணிட்டு இருக்குது. சப்போஸ் இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 25,300. ஓகேங்களா? ஷார்ட் கவரிங் வந்தால் 25,300 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஷார்ட்டை வந்து ரோல் ஓவர் பண்ணுறாங்க அப்படின்னா 24,450 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த லெவல் வந்து வர வாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 56,250லேருந்து 56,300. இதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 55,900 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் 55,250லேருந்து 300 வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 56,350, 56,350க்கு மேலே போச்சு அப்படின்னா 600 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் இருக்கிற ஒரு ட்ரெண்ட் டிசைடர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 56,250, 56,300. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.